பல்லி வீட்ல இருந்தா என்ன பலன்? பல்லி வந்து பூஜை ரூம்ல இருந்தா நல்லதா கெட்டதா?
பல்லி அப்படின்றது. ஸோ பல்லி அப்படின்றது நம்ம வந்து ஒரு வீடு கட்டி நம்ம உள்ள போறோமோ இல்லை பல்லி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். எப்படி வந்து ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம், ஆந்தை வந்து மகாலட்சுமியோட கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சிருஷ்டி ஒளியில இருந்து தான் வெளியில. பல்லி ஒரு வீட்டுல மூணு பல்லியை நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரே இடத்துல மூணு பல்லி பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. அது
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன டாபிக் பத்தி Sai Balaji அவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறையில் பல்லி இருந்தா நல்லதா கெட்டதா, பல்லி சத்தம் இடுறதால என்ன மாதிரியான பலன், ஸோ பல்லி வந்து நம்ம வீட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா, இப்படி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல வந்திருந்தது. அதை தான் இன்னைக்கு டாப்பிக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான தீபம் சிருஷ்டி ஒளி சார்பா இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். இந்த தீபத்தின் விலை வந்து முன்னூத்தி அறுபது ரூபாய். ரொம்ப பிராஸ்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சங்கு, ஒரு பக்கம் சக்கரம், திருநாமம், பெருமாளுடைய திருநாமம் பொறித்த ஒரு அழகான கியூட்டா இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. இந்த தீபம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இன்னைக்கான டாபிக் பத்தி, அந்த பள்ளி டாபிக் பத்தி சாய் பாலாஜிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஆஹ் உங்களோட ஃபேஸ் ரீடிங் மூலமா நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிகழ்த்திருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம சிருஷ்டி ஒளி வரும்போது என்கிட்ட அதை ஷேர் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர், ஆஹ் நல்ல விஷயம் கூட அது. உங்களுக்கும் ஏதாவது ஃபேஸ் ரீடிங் ரிலேட்டடா ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி Sai Balaji அவர்களை நேர்லயோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ சந்திச்சு உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கோங்க. ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி. இந்த பல்லி வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவாகவும் இருக்கு, நெகட்டிவாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்க வீட்டுல பல்லியே இல்லை அப்படின்னு ஒரு சில நபர்கள் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில மட்டும் பல்லி இருக்கு, அப்பப்ப சத்தமிட்டுக்கிட்டே இருக்குன்னு. ஒரு சில பேர் ராஜ பல்லி இருக்கு. இப்படி நிறைய கமெண்ட்ஸ் நம்மளால படிக்க முடியுது. ஸோ இந்த பல்லியை வச்சு ஒரு டாபிக் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், பல்லி வீட்டுல இருந்தா என்ன பலன், பல்லி வந்து பூஜை ரூம்ல இருந்தா நல்லதா கெட்டதா?
நீங்க கேட்ட கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சமான கேள்வி தான். நான் அதை உள்ள சொல்லும் போது சொல்றேன். ஸோ இந்த விஷயத்த நான் சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில நம்ம வந்து ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து வச்சாலே போதும், பார்த்தாலே போதும், மாட்டினாலே போதும் அப்படின்னு ஐம்பது ரூபாயில இருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் பொருள் வச்சிருக்கிறோம்.
ம்.
ஸோ இந்த இடத்துல பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட முழு இதுவா ஒரு பொருளை போட பர்ச்சேஸ் பண்ணா கூட அவங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. ஸோ வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவேன். ஸோ இதுதான் நம்மளோட இதுவா இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ நீங்க கேட்ட கேள்வி வந்து பள்ளி அப்படின்றது.
ம்.
ஸோ பள்ளி அப்படின்றது நம்ம வந்து ஒரு வீடு கட்டி நம்ம உள்ள போறோமோ இல்லை பள்ளி உள்ள வந்துடும்.
ஆமா.
அது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, கட்டிக்கிட்டு இருக்கும்போது கட்டிட வேலையில இருக்கக்கூடிய அந்த கம்புகள் வழியா வரலாம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்து ஏற கட்டக்கூடிய பொருட்களை அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு அது நம்ம வர மாதிரி அதுவும் ஷிஃப்ட் ஆகி வந்துடும்.
ம். அதுவும் வந்துரும். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ பள்ளி அப்படின்னும் பொழுது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், எப்படி வந்து ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம், ஆந்தை வந்து மகாலட்சுமியோட கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம SRISHTI OLIயில இருந்து தான் வெளியில இதுவாச்சு.
ம். ம்.
ஸோ அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதே போலதான் பள்ளி மகாலட்சுமியோட அம்சம், மகாலட்சுமியோட அம்சம்.
ஓ! பள்ளி மகாலட்சுமி அம்சம் தான்.
ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
இப்போ பார்க்கும்பொழுது அப்படியா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
ம். ஆச்சரியமா இருக்கும்.
ஸோ இந்த பள்ளி மகாலட்சுமியோட அம்சம்ன்றதுக்கு நான் ஒரு சான்று சொல்றேன். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா வெள்ளி பள்ளி இருக்கும்.
ம்.
காஞ்சிபுரத்துல ஒரு பள்ளியோட இது இருக்கும், அதை தடவிட்டு உள்ள போவாங்க.
பண்ணுவாங்க.
திருவொற்றியூர்ல வடிவுடையம்மன் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா கௌலீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு.
ஓ! ஆனா நம்ம பல்லிய தான் கௌலின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா, கௌலீஸ்வரர்.
கௌலி சத்தம் போடுது.
ஆமா, கௌலி ஈஸ்வரர் அங்க வந்து முக்தி அடைந்ததா.
ஓகே. சிவபெருமான்.
ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா பள்ளி அப்படின்னா எந்த ஒரு நபர் மத்தவங்க பேசுறதை ஒட்டி கேட்கறாங்களோ அதை சொல்லுவாங்க ஒரு பழமொழி, நீ அத்தை பேரில பள்ளியா தானே பாரு அப்படின்னு.
பல்லியா தான் பறக்க போறேன்.
எதனாலன்னா அது நம்ம பேசும்போதெல்லாம் சி சி சின்னு ஒரு சத்தம் ஒன்று கொடுத்துட்டே இருக்கும்.
சவுண்ட் ஓடும். ஆமா, ஆமா.
இது வேற ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்குன்னுவாங்க. சில பேருக்கு பள்ளியை பார்த்தா பயம். அதுல முதல் ஆள் நான், எனக்கு பள்ளினா ரொம்ப பயம். எவ்வளவு பேசுறேன் நான் வந்து
உண்மைதான். உங்கள யாருக்கெல்லாம் பயமோ நீங்களும் கமெண்ட்ல போடுங்க.
பள்ளியை பார்த்தேன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, என் குழந்தையா இருந்தா கூட அதை போய் திருத்தி விட்டுட்டு வான்னு தான் சொல்லுவேன். அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன், அந்த இடத்துல இருந்து திரும்பி பக்கம் ஓடுவேன், அந்த அளவுக்கு பயம். எதனாலன்னா அந்த பள்ளி வந்து ஆஹ் அப்படி தாவும், அதோட வாழை திடீர்னு பிச்சு விட்டுடும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனா இது வந்து நம்மளோட ஆஹ் மனசுதான் சொல்லணும். ஆனா ஒரு பள்ளி ஒரு வீட்டுல மூணு பள்ளியை நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரே இடத்துல மூணு பள்ளி பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, அது அதிர்ஷ்டம்.
ம். ஓ!
பள்ளிகள்ல மூணு பள்ளி ஒரே இடத்துல.
மூணு பல்லி. ம், ம்.
அதே போல வீட்டு பூஜை அறையில அதே மாதிரி மூணு பள்ளியை பார்த்துட்டோம்னா அந்த நாள் வந்து சுபிட்சமா இருக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓ!
அதாவது கால தேவனோட அம்சம் தான் பல்லின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன நடக்க போகுதுன்னு அதுக்கு தெரிஞ்சு முன்னாடியே சத்தம் விட்டுடும்.
சவுண்ட் கொடுக்கும்.
அது அது சத்தம் கொடுக்குற திசையை வச்சு ஒரு சாஸ்திரமே இருக்கு.
கண்டு கணிச்சுக்கலாம்.
அதுக்கு ஒரு சாஸ்திரமே வச்சிருக்காங்க. எப்படி வந்து பட்சி சாஸ்திரம் வருதோ அது மாதிரி கௌளி சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம். ஆமா, நீங்க பஞ்சாங்கத்துல பார்த்தா கூட பள்ளி விழும் பலன்லாம் போடுவாங்க.
ஆஹ் பலன்லாம் தலையில விழுந்தா கையில விழுந்தா ஆஹ் வலது எல்லாமே போட்டிருக்காங்க.
கையில விழுந்த இடது வலது. ஆமா ஆமா.
இது எதுக்குன்னா நம் வடநாட்டுல எல்லாம் பள்ளி உருவத்தை பண்ணி வீட்டுல வச்சு பூஜை பண்றாங்க.
ஓ.
அந்த வெள்ளியில பள்ளி உருவத்தை பண்ணி மகாலட்சுமி தாயே என் வீட்டுல என்னைக்கு என்னைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
ம் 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 ம். இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து பாக்குறதுக்கு இதுவா இருக்கிறதுனால எல்லாரும் என்னை வந்து சேட்டுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால நான் முதல்லயே சொல்லிடுறேன், நான் தமிழன் தான், சேட்லாம் கிடையாது.
சேட்டு இல்ல. ம்.
ஸோ இந்த உருவம் பண்ணி அவங்க வந்து பூஜை பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டுல பள்ளி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா லக்ஷ்மி இருக்கான்னு அர்த்தம்.
ம்.
நம்ம வீட்டுல பள்ளி இருந்தாலே லக்ஷ்மி வீட்டுல இருக்கான்னு அர்த்தம்.
மகாலட்சுமி தேவி.
அதே போல வீட்டுக்கு வரக்கூடிய இந்த கொசுக்கள் மற்ற விஷயங்கள் அந்த வந்து இது சாப்பிடும், சாப்பிட்டு அது உணவா எடுத்துக்கும்.
ம் ம்
ஆனா பள்ளியை பார்த்தா சில பேருக்கு அருவருப்பு வந்து ஏற்படதான் செய்யும்.
ம்.
அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கும் பள்ளியோட தன்மைகள் மாறும்.
ம்.
ஸோ அந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா அது முட்டை இட்டு தான் அது குட்டி வெளியில வரும்.
ம் ம்.
நிறைய முட்டைகள் இருக்கும். இப்போ நம்ம சமையல் அறையில பள்ளி இருந்தா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சமைக்கும் போது கவனம் இல்லைன்னா விழுந்துருச்சுன்னு அந்த தொப்பு தொப்புன்னு விழும்.
ம் ம்.
இப்போ ஒரு ஒரு காரியமா நம்ம நினைச்சு வெளியில போறோம், டப்புன்னு விழும்.
டப்புன்னு விழும். ஆமா ஆமா.
பள்ளி விழுந்துச்சு கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லி அந்த காலத்துல தண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. சரி, சில பேர் என்ன பண்ணுவாங்க, பள்ளியை பார்த்தோன்னே அடிச்சு அதை காலி பண்ணி தூக்கி வெளியில போட்டுருவாங்க.
ம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பள்ளி பிடிக்கல அப்படின்னும் பொழுது அந்த பள்ளி வீட்டுல இருந்தா எனக்கு அருவருப்பா இருக்கு, ஸோ என்ன மாதிரி பயப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா மயில் ரெக்கைய மல்லி இருக்கிற இடத்துல ஒட்டி வைக்கலாம்.
ம். ம். அந்த அந்த வாசனைக்கு வந்து வராது.
நான்வெஜ் பிரியர்களா, ஆமா நான்வெஜ் பிரியர்களாக இருந்தாங்கன்னா அந்த எக்கு சாப்பிடுவாங்க, அதோட ஷெல்லை வந்து அங்கங்க பேஸ்ட் பண்ணி விடலாம்.
வச்சிடலாம்.
அது கொஞ்சம் டிசைன் பண்ணி அங்கங்க பேஸ்ட் பண்ணி விடலாம். ஸோ இப்போ பள்ளி இந்த மாதிரி விஷயங்களை திருத்தத்துக்கான விஷயங்களை. ஆனா பள்ளி வீட்டுல இருந்தா ஐஸ்வர்யம், அது ஒரு லிமிட்டா இருந்தாதான்.
ஐஸ்வர்யம்.
அதுக்குன்னு வள்ளி பிடிச்சி வந்து நம்ம வீட்டுல விடக்கூடாது.
ம்.
அதுவா வரணும், அதுவா லிமிட்டடா வச்சுக்கிடணும்.
தானா வரணும்.
இப்போ நிறைய பள்ளிகள் இருந்தா நம்ம நம்மளே வாலண்டியர் அதை கொஞ்சம் மரத்துகள்.
ம்.
சில கோவில்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்தல விருட்சத்துல பள்ளியை பார்த்தா அவ்வளவு விசேஷம்னு நினைப்பாங்க.
ஆமா ஆமா. நீங்க சொல்லும் பொழுது தஞ்சாவூர் பெரிய கோவில்ல கூட மர பல்லி இருக்கும். மரத்துல வந்து அந்த பல்லியை பார்த்தா ரொம்ப விசேஷம்.
ஆமா, விசேஷம். இப்ப நம்ம திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையிலயும் இருக்குக்கா இது.
தேடி தேடி பார்ப்போம். இருக்கு. ஆ.
திருவண்ணாமலையில வந்து அந்த பள்ளியை பார்த்துட்டு அங்க ஒரு சித்தர் இருக்காருன்னுவாங்க, இந்த பள்ளியை பாருங்க இங்க ஒரு சித்தர் இருக்காரு.
ம். இங்க ஒருத்தர்.
ஸோ அந்த ஜீவராசியின் வாயிலாக நிறைய பேர் நிறைய ரூபங்கள்ல வருவாதா ஒரு ஐதீகம்.
ஓகே ஓகே.
பள்ளினா லக்ஷ்மியோட அம்சம், பள்ளி வீட்டுல இருந்த ஐஸ்வர்யம். ஸோ அதுதான் நான் சொல்லுவேன், நிறைய பள்ளி இருந்தா நம்மளால முடிஞ்சதுக்கு அதை அவாய்ட் பண்ணி சில பள்ளிகள் மட்டும் வீட்டுல வச்சுக்க பார்த்துக்கலாம்.
வச்சுக்கிறது. பல்லி அப்படின்றது ஐஸ்வர்யம் அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொல்லியிருக்காங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பல்லி இருக்கலாமா இருக்கக்கூடாதா, நல்லதா கெட்டதா. உங்க கமெண்ட்ஸுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க, நன்றி.
நன்றி.
பல்லி வந்து வீட்டில் இருந்தா என்ன, நல்லதா கெட்டதா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பதிவை முழுசா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் காமிச்ச ஆரம்பத்தில் காமிச்சேன் இல்லையா, இந்த தீபம் உங்களுக்கு வேணும்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் தான். வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சிருஷ்டி ஒளியிலிருந்து ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு ஒளிச்சுடரும் நம் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான இந்த தீபம் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்க எல்லாரையும் Sai Balaji அவர்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.